அதாவது இந்த காலகட்டம் தான் பெண்கள் வந்து ரொம்ப பொறுப்புணர்வாகவும் வந்து அ நெறைய விஷயங்கள் வந்து இப்ப பேர் பண்ணிக்கிற ஒரு சிச்சுவேஷனா வந்து இந்த இந்த டைம் தான் இருக்கு. ஏன்னா வந்து பிள்ளைகளோட படிப்பு ஃபர்ஸ்ட்டு, வேலை சேர்ற அந்த தருணங்களா இருக்கலாம். அப்புறம் அவங்களோட லைஃப்ப வந்து நிர்ணயம் பண்றது. அதாவது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும். அப்புறம் வந்து அவங்களால வர புது மனிதர்கள நம்ம ஃபேஸ் பண்ணணும். காலகட்டம் வந்து இது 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 இல்லாம இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா மெனோபாஸ். இதனால வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ல நாம வந்து பிள்ளைங்களையும் ஹேண்டில் பண்ணணும், வீடையும் ஹேண்டில் பண்ணணும், ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் கூட இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பையும் கரெக்டா பண்ணணும். அப்போ நிறைய பொறுப்பு வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து ஹஸ்பண்ட்ஸோட துணை இருந்துச்சு அப்படின்ற பட்சத்துல வந்து கண்டிப்பா இதை ரொம்ப ஈஸியா கடக்கிற ஒரு காலகட்டம்ன்ற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் துணை இருந்தா வந்து வேற எதுவுமே தேவையில்லை. அது இல்லாத பட்சத்துல நாம் நாம கொஞ்சம் கஷ்டப்படணும் சார் இதுக்கு. ஏன்னா பெண்கள் தான் வந்து இதுக்கு முன்ன நின்று எல்லாமே பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு குழந்தைங்களோட எதிர்காலத்தையும் சரி, அவங்களோட புது வாழ்க்கையும் சரி, நம்ம கையில தான் இருக்கு, நம்ம பெத்தவங்க கையில தான் இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தை வந்து ரொம்ப அந்த பொறுப்பு வந்து இந்த டைம்ல ரொம்ப இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த மெனோபாஸ் டைம்ல இருக்கிறதுனால அந்த இதையும் நம்ம ஹேண்டில் பண்றதுனால இது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு பீரியடா தான் இருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து இது இந்த இந்த காலகட்டம் தான் சார் பெண்கள் வந்து தடம் மாறுறதுக்கு வந்து முக்கியமான காலகட்டமா இதை நான் வந்து பாக்குறேன். ஏன்னா வந்து அந்த மெனோபாஸ் பீரியட்ல வந்து இந்த செக்ஸ்ல வந்து விருப்பம் இல்லாம போயிடுது. அப்போ அதை வந்து ஆண்கள் புரிஞ்சுக்கிட்டு அது நடந்துக்கிட்டாங்கன்னா அந்த அந்த இது வராது. பட் பெரும்பாலும் ஆண்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. பெண்களோட மனநிலையை புரிஞ்சிக்காம அவங்க வந்து அந்த அன்பை கொடுக்காம போகும்போது, ஏன்னா அந்த அன்பு தான் அப்ப தேவையா இருக்கு. அந்த மெனோபாஸ் டைம்ல வந்து நம்மளுக்கு ஆறுதலா ஒரு சில வார்த்தைகள் தேவையா இருக்கும்போது அது கொடுக்காத பட்சத்துல வந்து பெண்களோட அந்த இது வந்து மாறுது. இந்த டைம்ல வந்து நம்ம பொறுப்புகளும் முடிய டைம் ஆயிடுது சார். இப்ப பிப்டி வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து நம்ம கல்யாணமும் பண்ணி கொடுத்துருப்போம், நம்மளோட மெனோபாஸ் ஸ்டேஜும் கொஞ்சம் தாண்டி வந்துருது. அப்போ நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் முடிஞ்சு ஒரு புது வாழ்க்கை வாழணும்ன்ற ஒரு ஆசை வந்து பெண்களுக்கு ஆரம்பிக்கிறது இந்த காலகட்டமா தான் சார். இப்போ நம்ம விருப்பப்படி துணை இருந்தாங்கன்னா அந்த வாழ்க்கை சொர்க்கமா இருக்கலாம். ஆனா நம்ம விருப்பப்படி இல்லைன்னா, இல்ல இனிமேலாவது நம்ம விருப்பப்படி வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இந்த காலகட்டத்துல வந்து பெண்களுக்கு வரும் சார்.
தான் நமக்கு இந்த க- முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள நிறைய டைவர்ஸ் இருக்கிறதுக்கான காரணம் காரணம்.
அதான் சார். அப்புறம் வந்து இன்னொன்னு என்னன்னா சார், எவ்வளவு துணை இருந்தாலும், அதாவது நம்ம குழந்தைங்க வந்து நாங்க ஒரு நாலு குழந்தைங்க இருந்தாலும் சரி, இல்ல நம்ம அப்பா அம்மா இருந்தாலும் சரி, இல்ல கூட பிறந்தவங்க இருந்தாலும் சரி, ஒரு கணவனோ ஒரு ஒரு அதாவது ஒரு ஆண் கொடுக்கிற அந்த அரவணைப்பு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அதுக்கு மேல ரொம்ப தேவைப்படும். கிடைக்காத பட்சத்துலதான் இந்த இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது.
அது இன்னும் டிப்ரெஷனை கிரியேட் பண்ணுது.
மெயினான ரீசன் வந்து இதுதான். எவ்வளவு துணை இருந்தாலும் அந்த ஆண்கள் கொடுக்கிற அந்த ஹஸ்பண்ட் கொடுக்கிற அந்த அன்பை தான் வந்து பெண்கள் எதிர்பார்க்கிறோம். ஸோ இது வந்து கிடைக்காத பட்சத்துலயும் இந்த ஒரு வாழ் பெண்களோட வாழ்க்கை வந்து தடமாறதுக்கு ஒரு வாய்ப்பு சார்.
ம்.